வணக்கம். TamilPlus பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்திருக்கின்ற முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். மறு அறிவித்தல் வரை கடலுக்கு செல்ல தடை, மழை குறித்து சிவப்பு எச்சரிக்கை. யாழில் இளைஞன் வெட்டி படுகொலை, இரு இளைஞர்கள் கைது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான சந்தேக நபர் ஒருவர் ஐக்கிய ராஜ்யத்தில் தஞ்சம் கோரியுள்ளார். உக்ரைன் அமைதி திட்டம் மேலும் மேம்படுத்தப்பட வேண்டும் என்று பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரான் தெரிவிப்பு. இனி விரிவான செய்திகள். நாட்டின் பல பகுதிகளில் பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் சிவப்பு நிற எச்சரிக்கை விடுத்துள்ளது. நேற்று பிற்பகல் மூன்று நாற்பத்தைந்துக்கு வெளியிடப்பட்ட இந்த எச்சரிக்கையானது இன்று பிற்பகல் மூன்று நாற்பத்தைந்து மணி வரை செல்லுபடியாகும் என தெரிவிக்கப்பட்டது. தென்மேற்கு வங்காள விரிகுடா கடற்பரப்புகளுக்கு மேலாக உருவான வளிமண்டல தளம்பல் நிலையானது நேற்று காலை ஒரு குறைந்த அழுத்த பிரதேசமாக வலுவடைந்துள்ளது. இதை அடுத்து இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் மேலும் வலுவடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதன் தாக்கம் காரணமாக நாட்டில் தற்போது நிலவும் மழை மற்றும் காற்று நிலைமை அடுத்த சில நாட்களில் மேலும் அதிகரிக்கும். குறிப்பாக கிழக்கு, மத்திய மற்றும் உவா மாகாணங்களுக்கும் பொலனறுவை மாவட்டத்திற்கும் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேற்குறிப்பிட்ட மாகாணங்கள் மற்றும் பொலனறுவை மாவட்டத்தில் சில இடங்களில் நூற்றி ஐம்பது மில்லிமீட்டர் அளவான மிக பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். இதேவேளை இலங்கைக்கு தெற்காக நிலை கொண்டுள்ள குறைந்த அழுத்த பிரதேசமானது அடுத்த முப்பது மணித்தியாலங்களில் ஒரு தாளமுக்கமாக வலுவடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதன் காரணமாக நாட்டில் தற்போது நிலவும் மழையுடனான வானிலை மற்றும் காற்று நிலைமை அடுத்த சில நாட்களில் மேலும் தீவிரமடையும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதன்படி கிழக்கு, மத்திய, ஊவா மாகாணங்களிலும் பொலனறுவை மாவட்டத்திலும் சில இடங்களில் நூற்றி ஐம்பது மில்லிமீட்டர் வரையான மிக பலத்த மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை எதிர்பார்க்கப்படுகின்றது. வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் மாத்தளை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். ஏனைய பிரதேசங்களில் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளில் காற்றின் வேகமானது அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு அறுபது முதல் எழுபது கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடும். கடற்பரப்புகள் மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும். மீனவர்கள் மற்றும் கடலில் பயணம் செய்வோர் நாளை முதல் மறு அறிவித்தல் வரும் வரை நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளில் நடவடிக்கைகளில் ஈடுபடுவதை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்படுகின்றனர். நவம்பர் இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஒன்பது வரை நிலவவுள்ள இந்த மோசமான வானிலை குறித்து பொதுமக்கள் அவதானமாக இருக்குமாறும் அவசர உதவிகளுக்கு உங்கள் பிரதேச அனர்த்த முகாமைத்துவ அதிகாரிகளை தொடர்பு கொள்ளுமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர்.
பிரான்ஸ் நாட்டிலிருந்து நாடு திரும்பிய யாழ்ப்பாணத்தில் வசித்து வந்த இளைஞர் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட குற்றச்சாட்டில் அம்பாறையைச் சேர்ந்த இரு இளைஞர்கள் ஹெரோயின் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். வடமராட்சி பகுதியைச் சேர்ந்த இருபத்தொன்பது வயதுடைய ராஜகுலேந்திரன் பிரிந்தன் என்ற இளைஞர் கடந்த செவ்வாய்க்கிழமை படுகொலை செய்யப்பட்டார். குறித்த சம்பவம் தொடர்பில் நெல்லியடி போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வந்த நிலையில் சந்தேக நபர்களை அம்பாறை பகுதியில் வைத்து ஹெரோயின் போதைப் பொருளுடன் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட நபர்களிடமிருந்து கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட நவீன ரக மோட்டார் சைக்கிளையும் கைப்பற்றியுள்ளனர். கைது செய்யப்பட்ட இரு நபர்களும் வெளிநாட்டிற்கு தப்பிச் செல்ல ஆயத்தங்கள் செய்துள்ளதாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. இருவரையும் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். கொழும்பிலிருந்து சூட்சுமமான முறையில் போதை மாத்திரைகளை கடத்தி வந்து விற்பனை செய்தவர் உள்ளிட்ட மூன்று பேர் யாழ்ப்பாணத்தில் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர். மாசி கருவாடு சம்பல் போத்தலுக்குள் மறைத்து போதை மாத்திரைகளை கடத்தி வந்து விற்பனையில் ஈடுபட்டவர்களே யாழ்ப்பாண மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். சந்தேக நபரிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளை தொடர்ந்து மேலும் இருவர் கைது செய்யப்பட்டனர். கொழும்பிலிருந்து சூட்சுமமான முறையில் போதை மாத்திரைகளை கடத்தி வந்து விற்பனை செய்தவர் உள்ளிட்ட மூன்று பேர் யாழ்ப்பாணத்தில் நேற்று தினம் கைது செய்யப்பட்டுள்ளனர். மாசிக்கருவாடு சம்பல் போத்தலுக்குள் மறைத்து போதை மாத்திரைகளை கடத்தி வந்து விற்பனையில் ஈடுபட்டவரே யாழ்ப்பாண மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். சந்தேக நபரிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளை தொடர்ந்து மேலும் இருவர் கைது செய்யப்பட்டனர். போதை மாத்திரை கடத்தல் மற்றும் விற்பனை செய்த சம்பவம் தொடர்பாக கைதான மூன்று பேரும் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவர்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை இரண்டு கிராம் மற்றும் மூன்று கிராம் ஹெரோயின் போதைப் பொருளுடன் இரண்டு சந்தேக நபர்களும் யாழ்ப்பாணத்தில் கைது செய்யப்பட்டனர். மேலதிக விசாரணைகளுக்கு பின்னர் கைதான ஐந்து பேரையும் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். உலக சந்தை நிலவரத்தை கருத்தில் கொண்டு உர மானிய விலையை தீர்மானிக்க வேண்டுமென விவசாய காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் கே டி லால்காந்த் தெரிவித்துள்ளார். நெல் விவசாயிகளின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதற்கான முறைப்படியான வேலைத்திட்டம் ஒன்றை தயாரிப்பது தொடர்பில் ஜனாதிபதி செயலகத்தில் விவசாயிகளுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். இங்கு மேலும் கருத்து தெரிவித்த அமைச்சர் கே டி லால்காந்த், நெல் பயிர் செய்கை தொடர்பில் நீண்ட காலமாக அவதானம் செலுத்தி நெல் விவசாயியை பாதுகாப்பதற்கு திட்டவட்டமான வேலை திட்டம் ஒன்று தயாரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். எவ்வாறாயினும் ஏனைய பயிர்கள் தொடர்பில் நாட்டில் இதுவரை திட்டவட்டமான வேலை திட்டம் ஒன்று தயாரிக்கப்படவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நெல் விவசாயிகளைப் போலவே அனைத்து விவசாயிகளையும் பாதுகாத்து அவர்களது வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதே தற்போதைய அரசாங்கத்தின் நோக்கமாகும் என்று அமைச்சர் குறிப்பிட்டார். விவசாயி, அரசு அதிகாரி மற்றும் அரசியல்வாதி ஆகியோர் இனியும் பிளவுபட்டு செயற்படாமல் இனிவரும் காலங்களில் அனைத்து தரப்பினரும் இணைந்து ஒரே குழுவாக செயற்பட்டு விவசாயிகளின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண வேண்டும் எனவும் அமைச்சர் தெரிவித்தார். அரிசி இறக்குமதியை மட்டுப்படுத்துவதை நோக்கமாக கொண்டு நெல் உற்பத்தியை மேலும் அதிகரிப்பது குறித்து நெல் கொள்முதல் விலை பொறிமுறையை முறைப்படுத்துவது குறித்தும் இங்கு விரிவாக கலந்துரையாடப்பட்டதாக அமைச்சர் சுட்டிக்காட்டினார். உற்பத்தி செலவை குறைத்து விவசாயியை பாதுகாப்பதோடு நுகர்வோருக்கு தரமான அரிசி நிவாரண விலையில் வழங்குவது குறித்தும் இங்கு அவதானம் செலுத்தப்பட்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஓராம் திகதி இடம்பெற்ற உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் இலங்கை போலீசாரால் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட சந்தேக நபரொருவர் ஐக்கிய ராஜ்யத்தில் தஞ்சம் கோரி வருவதாக பிரித்தானிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த சந்தேக நபர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் இலங்கை போலீசாரால் கைது செய்யப்பட்ட போதிலும் பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன் பின்னர் அதே ஆண்டிலேயே அவர் இலங்கையிலிருந்து ஐக்கிய ராஜ்யத்திற்கு சென்று அங்கு தஞ்சம் கோரியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அவர் தன் மீதான குற்றச்சாட்டுக்களை மறுப்பதோடு இலங்கை போலீசார் தன்னை தேடி வீட்டிற்கு சென்றுள்ளதால் மீண்டும் தாய்நாட்டிற்கு திரும்ப நேரிட்டால் சித்திரவதைக்கும் துன்புறுத்தலுக்கும் ஆளாக நேரிடும் என்று கூறியுள்ளார். மேலும் அவருடன் அவரது மனைவியும் தஞ்சம் கோரியுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அவர்களது கோரிக்கைகளை முதலில் அந்நாட்டு உள்துறை அலுவலகம் நிராகரித்த போதிலும் சந்தேக நபர் மீண்டும் அது தொடர்பில் மேன்முறையீடு செய்துள்ளதாகவும் தற்போது அந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஜனவரி ஐந்தாம் திகதி அவர் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டுள்ளார். பின்னர் லஞ்சம் கொடுத்து விடுவிக்கப்பட்டார். அதன் பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு செப்டம்பர் மாதம் இரண்டாம் திகதி அவர் இலங்கையிலிருந்து ஐக்கிய ராஜ்யத்துக்கு புறப்பட்டார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன் பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு செப்டம்பர் பதினைந்தாம் திகதி அவரை கைது செய்வதற்கான பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது என்று அவர் அந்நாட்டு நீதிமன்ற விசாரணையில் கூறியதாக சர்வதேச ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. கிளிநொச்சியைச் சேர்ந்த இளம் யுவதி ஒருவர் சாவகச்சேரி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சாவகச்சேரி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பழைய போலீஸ் நிலைய வீதியிலுள்ள காதலனின் வீட்டிலிருந்து நகைகளை திருடிய குற்றச்சாட்டிலேயே குறித்த யுவதி கைது செய்யப்பட்டுள்ளார். சாவகச்சேரியைச் சேர்ந்த இளைஞரும் கிளிநொச்சி பகுதியைச் சேர்ந்த யுவதியும் காதலித்து வந்த நிலையில் இருவருக்கும் திருமண நாள் குறிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் கடந்த சில நாட்களாக குறித்த பெண் காதலனின் வீட்டில் தங்கியிருந்துள்ளார். இந்நிலையில் கடந்த ஐந்தாம் திகதி காதலனின் தாயார் வைத்திருந்த தாலிக்கொடி உட்பட சுமார் எட்டு பவுன் எடை கொண்ட தங்க நகைகள் காணாமல் போனதாக கடந்த பதினேழாம் திகதி காதலனின் தாயாரால் சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டது. இதனையடுத்து சாவகச்சேரி போலீஸ் குற்றத்தடுப்பு மற்றும் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீஸ் உப பரிசோதகர் மயூரன் தலைமையிலான குழுவினர் மேற்கொண்ட விசாரணையில் கிளிநொச்சியிலிருந்து வந்து காதலன் வீட்டில் தங்கியிருந்த யுவதியே நகைகளை திருடியுள்ளார் என்பது தெரியவந்துள்ளது. பின்னர் நேற்று முன்தினம் இரவு அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். விசாரணையில் அவர் அளித்த வாக்குமூலத்தில் தாலிக்கொடியை சாவகச்சேரியில் உள்ள ஒரு தனியார் நிதி நிறுவனத்தில் அடகு வைத்ததாகவும் மீதமுள்ள நகைகளை யாழ்ப்பாணத்தில் விற்பனை செய்ததாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் அவர் டிக்டாக் சமூக வலைதளத்தில் தொடர்பு கொண்ட ஒரு நபரின் ஆலோசனையில் இணையவழி முதலீட்டு திட்டத்தில் ஈடுபட்டு வந்ததும் இதுவரை இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய் செலுத்தியதும் மேலும் பணம் செலுத்துவதற்காகவே காதலன் வீட்டில் நகை திருடியதும் விசாரணையில் தெரியவந்துள்ளது. இதேபோன்று அண்மை காலமாக இணைய மோசடியில் ஈர்க்கப்பட்டு சொந்த நகைகளை விற்றும் திருட்டு போய்விட்டதாக பொய்முறைப்பாடு அளித்தும் பல சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். எனவே பொதுமக்கள், குறிப்பாக இளைஞர்கள் மற்றும் யுவதிகள் இணையவழி முதலீடு, வருமானம் தரும் திட்டங்கள் என்ற பெயரில் வரும் மோசடிகளில் அவதானமாக இருக்குமாறு சாவகச்சேரி போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இந்திய ராணுவ தளபதி டிசம்பர் மாதம் இலங்கைக்கு உத்தியோகபூர்வ பயணம் மேற்கொள்ளவுள்ளார். இதன்படி ஜெனரல் உபேந்திர திவேதி எதிர்வரும் டிசம்பர் மாதம் முதலாம் தேதி முதல் இரண்டு நாள் பயணமாக இலங்கைக்கு வருகை தரவுள்ளார். இந்த பயணத்தின் போது அவர் பல முக்கிய சந்திப்புகளில் ஈடுபடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதேவேளை பங்களாதேஷ், இந்தியா, ஈரான், மாலைத்தீவு, மலேசியா, பாகிஸ்தான் மற்றும் ரஷ்யா உள்ளிட்ட ஏழு நாடுகளைச் சேர்ந்த எட்டு போர்க்கப்பல்கள் இந்த வாரம் கொழும்பு துறைமுகத்தில் நங்கூரமிடப்படவுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான சர்வதேச கடற்படை மதிப்பாய்வில் பங்கேற்பதற்காக குறித்த கப்பல்கள் இலங்கைக்கு வருகின்றன. இலங்கை கடற்படையின் எழுபத்தைந்தாவது ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் எதிர்வரும் முப்பதாம் திகதி இந்த கடல்சார் நிகழ்வு திட்டமிடப்பட்டுள்ளது. சபரிமலை ஐயப்பன் கோவிலில் மண்டல மகர விளக்கு பூஜைக்காக நடை திறக்கப்பட்டு பூஜைகள் இடம்பெற்று வருகின்றது. தினமும் ஏராளமான பக்தர்கள் ஆன்லைன் முன்பதிவு மற்றும் உடனடி தரிசன முன்பதிவு அடிப்படையில் சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். சபரிமலையில் கடந்த மூன்று நாட்களில் தினசரி தொன்னூறாயிரத்திற்கும் அதிகமான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் நாளை முதல் பொதுமக்களின் பங்களிப்புடன் அன்னதான திட்டம் செயற்படுத்தப்பட உள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. சபரிமலையில் தற்போது பக்தர்களுக்கு கஞ்சி மற்றும் சாதாரண உணவு வழங்கப்பட்டு வருவதாகவும் இனி பக்தர்களுக்கு பாயாசம் அப்பளத்துடன் மதிய உணவு வழங்கப்படும் எனவும் திருவனந்தபுரத்தில் உள்ள திருவிதாங்கூர் தேவஸ்தானம் தலைமை அலுவலகத்தில் தலைவர் தெரிவித்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பினால் முன்வைக்கப்பட்ட உக்ரைன் அமைதி திட்டம் மேலும் மேம்படுத்தப்பட வேண்டும் என்று பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரோன் தெரிவித்துள்ளார். டிரம்பின் திட்டம் அமைதியை நோக்கி எடுக்கப்படும் சரியான முயற்சி. இருப்பினும் இந்த திட்டத்தில் விவாதிக்கப்பட வேண்டிய, மேம்படுத்தப்பட வேண்டிய அம்சங்கள் இருக்கின்றன. நாங்கள் அமைதியை விரும்புகின்றோம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அமைதி திட்டம் உக்ரைன் மற்றும் ஐரோப்பாவுக்கு ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக மாற்றப்பட வேண்டும். மேலும் இத்திட்டம் ரஷ்யர்களுக்கு எது ஏற்றுக்கொள்ளத்தக்கது என்பது பற்றிய ஒரு யோசனையை தருகின்றது என அவர் தெரிவித்துள்ளார். ரஷ்யாவுடன் அமைதி ஏற்பட்டால் உக்ரைனின் முதல் செயல் அதன் ராணுவத்தை மீண்டும் உருவாக்குவதாக இருக்கும். முடக்கப்பட்டுள்ள ரஷ்யாவின் சொத்துக்கள் ஐரோப்பாவில் உள்ளன. அவற்றை என்ன செய்வது என்பதை ஐரோப்பா மட்டுமே தீர்மானிக்க முடியும் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகின்றது. மேலும் பல செய்திகளை அறிந்து கொள்ள எமது யூடியூப் தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.